இதுதாங்க நம்ம ரெடி பண்ண அந்த ஹட்டு. இது ரெடி பண்ணதெல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்துகிட்டே இருக்கும். இதோட ஒரிஜினல் கலர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பியூராக இருக்கும். இதில் வந்து சின்னதாக வந்து அடுப்பு வச்சு சமைக்கிற மாதிரி ஒரு சின்ன பேட்டர்னு. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டரில் வர்ற தண்ணி வந்து கண்டினியூவாக வராதுங்க. இந்த மாதிரி. நண்பர்களே, நான் அஸ்ஃபாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமானதான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் பிஸ்னஸ் நான் எங்கள் சொந்த ஊரில் கிட்டத்தட்ட 8 இயர்ஸ்க்கு மேலே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்முடைய ஃபாலோவர்ஸ்க்கு பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ரெகுலராக கட்டடம் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹட்டும் ஒரு சின்னதாக ஒரு நீச்சல் குளமும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படி ரெடி பண்ணோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நம்ம ரிலேஷன் ஒருத்தவங்களுடைய பெரிய தோட்டங்க. இது உள்ளே தான் சின்னதாக குளிக்கிறதுக்கும் ஹட்டு நம்ம ரெடி பண்ணோம். இங்கே நிறைய வெரைட்டியான மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது பாருங்க, இதெல்லாம் இது வந்து செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த பேர் சொல்லுவாங்க, அந்த பூ இது. அப்படி இப்போ டிஃப்ரெண்ட்டான 2-3 பழங்கள் இருக்குது, நான் காட்டுறேன் இதை. இது வந்து ரெட் மல்பரி அப்படிங்கிற ஒரு செடிங்க. நம்ம ஆல்ரெடி ஃபோட்டோலாம் போட்டிருப்பேன். இப்போ வந்து காய்ச்சி முடிஞ்சிருச்சு. அந்த செடி தான் இது. இது தொண்டி பகுதிகளில் ரொம்ப கம்மி. இது வந்து டிம்டா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, டம்டா பழம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு செடி இது. இலவம் பஞ்சுமே இருக்குது. பஞ்சுன்னு சொல்லுவோம் நம்ம தலைவாணி பெட்லாம் படுக்கையில் செய்யக்கூடிய அந்த மேட்ரஸ்லாம் செய்யக்கூடிய இலவம் பஞ்சு, அந்த பஞ்சு தான் இது. அந்த மரம் இந்த மேலே வந்து பாருங்கள், இதான் அந்த பஞ்சு பாருங்கள். இதோட காய் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் அழகாக இருக்கும். இதை வந்து ஒரு இளம் காற்று கிளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழமொழி சொல்லியிருப்பாங்க. என்னடா கிளி வந்து இந்த பழம் பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குமா சாப்பிட்றதுக்கு. கடைசியில் இந்த மாதிரி வெடிச்சு பஞ்சு பஞ்சாக போயிடும், ஏமாந்துரும் கிளி அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி இதை உதாரணம் காட்டுவாங்க. இதுதான் வந்து பஞ்சு. அந்த ஒரு காயிலேருந்து வெடித்து அப்படி போகக்கூடிய பஞ்சு பாருங்கள் எப்படி வருது. இது நிறைய பறிச்சிட்டாங்க, இருந்தாலும் நிறையா இப்படி கீழே கொட்டி வீணாக போயிட்டுருக்கு நிறைய. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. அந்த பஞ்சு காய்ச்சி பழுத்து போய் கிடக்கு. பழுக்கிறண்டா காஞ்சி போயிடும். இதை எடுத்தோம்னா உள்ளே பஞ்சு இருக்கும். இதுதான் அந்த பஞ்சு மரம், இலவம் மரம். அது தூர்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். இது வந்து அந்த நிறைய பறித்து கீழே கிடக்கு போட்டு வச்சுருக்காங்க அவங்க. இதில் வந்து பஞ்சு எடுப்பாங்க. அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே அந்த தோட்டத்தோடைய கடைசியில் தான் நம்ம கட்டியிருக்கோம். பழைய காலத்து ஒரு வீடை வந்து நம்ம டெமாலிஷ் பண்ணோம். அது கூட நான் தனி வீடியோ போடுவேன். அதில் எடுத்தக்கூடிய தேக்கம் பட்டியலை வச்சு நிறைய டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணியிருக்கோம். அதில் இந்த ஓடை யூஸ் பண்ணியிருக்கோம். அதை தான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்தாச்சு. அந்த நம்ம ரெடி பண்ண அந்த ஹட் பக்கத்தில் வந்துட்டோம். இதாங்க நம்ம ரெடி பண்ணது. இது வந்து ஒரு சின்ன கிச்சனுக்கு மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இது வந்து கிச்சன் மாதிரி ரெடி பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பிடு கொட்டகை மாதிரி வரும். அது வந்து 4 சைடு வர்ற மாதிரி வரும். அது வந்து ஹட்டு. இந்த பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு பட்டியல். இது வந்து 120 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமையானது. இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் காட்டுறேன். அதை நம்ம எப்படி ரெடி பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் காட்டுறேன். இதில் வந்து சின்னதாக வந்து அடுப்பு வச்சு சமைக்கிற மாதிரி ஒரு சின்ன பேட்டர்னு, அதுபோக இங்கே கிரில் பண்ணுற மாதிரி சின்ன அதுமாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ரெகுலராக கேஸ் வைக்கிறத விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்டா அடுப்பு வச்சு விறகு அடுப்பு வச்சு சமைச்சு இங்கே சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணி கேட்டாங்க. அதனால் வந்து நம்ம காங்கிரீட் ஸ்லாப் மட்டுமே போட்டுட்டு வேறு எதுவுமே பூசலை. ஏன்னா விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வீணாக போயிருன்னு சொல்லிட்டு ரெகுலராக கிச்சன் டாப் வந்து பார்த்திங்கன்னா 33 இன்ச்சு வந்து நம்ம வைப்போம். 33, 31, 32. இது நம்ம 28 தான் வச்சுருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸும் வச்சு சமைச்சிக்கலாம், அதே சமயத்தில் அடுப்பு வச்சாலும் ஓரளவுக்கு மீடியமான ஹைட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த செட்டப் பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மணல் போட்டிருக்கு, ஒயிட் மண். இங்கே தோட்டத்திலேயே நல்லா கீழே தோண்டும் நல்ல மண் வந்துச்சு. அந்த மண்ணை தோண்டி நம்ம போட்டிருக்கோம். பியூர் ஒயிட்டாக இருக்கும். இதுதாங்க நம்ம ரெடி பண்ண அந்த ஹட்டு. இது ரெடி பண்ணதெல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்துகிட்டே இருக்கும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இது உள்ளே வந்து லைட் ஃபேன் செட்டப் எல்லாமே பண்ணியாச்சு. அதே மாதிரி உள்ளே வந்து இந்த கிரானைட்லேயே உள்ள அந்த டேபிள்லாம் செட்டப் பண்ணி வாங்கி ஒரு ஃப்ரீயாக தென்னை மரத்து நிழலுக்குள்ள இது உள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெக்கையாக இருக்காது, ஆல்ரெடி ஃபுல்லாக காற்று வரும். இந்த அவ்வளோ இந்த மரங்களுமே ஒரு பெரிய 120 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுடைய ஒரு வாங்கின இடத்த வந்து நம்ம டெமாலிஷ் பண்ணோம். அதுலேருந்து எடுத்த இந்த பட்டியல் தான் இது. வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டதை அதை எடுத்து அதை தேய்ச்சி அதை பெயிண்டெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வார்னிஷ் கொடுத்துருக்கோம். அந்த பட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ரெண்டு ரெடி பண்ணியிருக்குங்க. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஓடு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஓடுமே வந்து பழமையான ஓடு தான். இந்த ஓடையும் எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவி அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ரெட் ஆக்சைடு மாதிரி உள்ள கலரில் டேம் ப்ரூஃப் மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கோம் அந்த ஓட்லேயுமே. இது வந்து அதே மாதிரி ஓடு இது பண்ண ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இரும்பு அடித்து அதுக்கு மேலே தேக்கு பட்டியல் அடித்து நிப்பாட்டி வச்சிருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிப்பாட்டுறதுக்காண்டி. இது ஒரு செட்டப் பண்ணியிருக்கு. இங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குளம், அதாவது நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூல்னு சொல்லலாம். ப்ராப்பர் ஸ்விம்மிங் பூல் இல்லாட்டாலும் ஒரு சின்ன தொட்டி மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் நிறைய தென்னை மரங்களுடைய நிழலில் வர்ற மாதிரி அது செட்டப்லாம் பண்ணியிருக்கு. சின்ன தொட்டி. இது ஓரளவுக்கு நம்ம ஐடியாவில் நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணோம். இப்போ இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து நான் ஒரு பள்ளம் வச்சு இதில் தண்ணி நிற்கிற மாதிரி பண்ணியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மணலாக இருக்குது. அதனால் வந்து ஆளுக்கு வர போகும்போது கால் ஈரமாக போய் மண் மேலே போகிறதுக்காண்டி முடிஞ்சளவு மணலை வந்து மேலே போகிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி இந்த இடத்துல தண்ணி போட்டோம்னா இதில் காலை நினச்சிட்டு வந்துடுவாங்க, மேலே வந்து மண் ஏறாது. அதுக்காண்டி இந்த செட்டப் பண்ணியிருக்கோம். அப்படியே மேலே வாங்க போவோம். இதெல்லாம் இங்கே நம்ம தோட்டத்தில் இருக்க பசங்க, மாமாவோட தோட்டத்தில்.
இது ஸ்விம்மிங் பூல் வந்து ஃபுல்லாக ஒரு 3 நாளாக ஃபுல்லாக குளிச்சனால கலர் மாறி இருக்குது. இதோட ஒரிஜினல் கலர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பியூராக இருக்கும். இது ஒரு 3-4 நாள் அந்த தூசி மரத்தோடைய தூசிலாம் விழுந்தனால கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த தொட்டியோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,700 லிட்டருங்க. நான் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு இந்த மாதிரி ஒரு தொட்டியில் எப்படி நம்ம வந்து இருக்கக்கூடிய தண்ணியோடைய அளவை கால்குலேட் பண்ணுறது, எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டியோட நீளம், இந்த தொட்டியோட அகலம், அதோட உயரம், இது மூணையும் பெருக்கி அதை வந்து 28.3ஆல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா அந்த எவ்வளோ அதோட லிட்டர் கணக்கு கெப்பாசிட்டி அப்படிங்கிறத வேல்யூம் பார்த்துடலாம். ஒரு எங்கே நம்ம இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ள ஒரு தொட்டி இருந்தால் கூட நீளம், அகலம், உயரம் மூணையும் பெருக்கி அதை 28.31ஆல் பெருக்குனீங்கன்னா அது எவ்வளோ தண்ணி அது வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,700 லிட்டர். இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 15 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி, உயரம் 4 அடி. இதில் போட்டுட்டு இது போட்டிருக்கோம். போர் வாட்டர் தான் கொண்டு வந்து செட்டப் பண்ணியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டரில் வர்ற தண்ணி வந்து கண்டினியூவாக வராதுங்க, இந்த மாதிரி விட்டு விட்டு தான் வரும். கம்ப்ரஸர் மோட்டர் வந்து உள்ளே ஏர் தள்ளி அதுலேருந்து வர்றதுனால இந்த மாதிரி விட்டு விட்டு வரும். இதில் வந்து வெளியிலையும் ஒரு சின்ன வில்லேஜ் விஞ்ஞானி மாதிரி நாங்களே ஒரு சவர் ரெடி பண்ணியிருக்கோம். நான் அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இது வந்து கடைசியாக குளிச்சுட்டு சோப்பு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு செட்டப்பு. இது வந்து டெம்பரவரியாக அடைச்சி வச்சிருக்கு. கொஞ்சம் லேடிஸ் வந்து ட்ரெஸ் மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் மறைவு தேவைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் எங்களுக்குள்ள நான் வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு பாத்ரூம் வந்து டாய்லெட் ப்ளஸ் பாத்ரூம் வந்து இந்த இடத்துல கட்ட போகிறோம். இப்போ அந்த அவசரனால இது வந்து டெம்பரவரியாக மறைச்சி வச்சிருக்கோம். இதுவுமே வந்து ரெடியூசர் போட்டு நல்லா செஞ்சிருக்கோம். சூப்பராக இருக்குங்க சவரில் குளிக்கிறதுக்கு. குளிடா ராஜா. மிதக்கிறான் பாரு, மிதக்கிறான்டா. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், இது வந்து ஏன் தொட்டியை வந்து இவ்வளோ உயரத்தில் நீங்கள் கட்டிக்கிறீங்க, கீழே கட்டிடலாமா, பெரும்பாலும் ஸ்விம்மிங் பூல் வந்து தரையோட தரையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நம்ம தூக்கி கட்டியிருக்கிறதுக்கு வந்து 2-3 முக்கியமான காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மணல் உள்ள இடம். அதனால் நிறையா வந்து மரங்கள் இருக்கிறனால மண் மணல்லாம் காற்றுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் தரையோட தரையாக வச்சிருந்தோம்னு சொன்னால் அந்த தொட்டியில் போய் விழுவோம். அது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அது போக நிறைய அந்த தோட்டத்துறவுகள் இருக்கிறனால தவளைகள் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஈஸியாக உள்ளே போய் சேர்ந்துடும். அதை விட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தரையை விட ஒரு அடி தூக்கி வச்சுக்கிறனால இதை வந்து தொட்டியை வந்து நம்ம திறந்து விட்டோம்னா இதில் உள்ள வேஸ்ட் வாட்டர் வந்து ஈஸியாக வந்து இதுக்கு போயிடும், செடிகளுக்கெல்லாம் கண்டுகளுக்கு மரங்களுக்கு போயிடும். நம்ம பள்ளத்தில் நம்ம வந்து தொட்டியை போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை வந்து இதில் உள்ள வேஸ்ட் வாட்டர் எடுக்கிறதுக்கு தனியாக ஒரு மோட்ரு போட்டு அதுலேருந்து வெளியேற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த செட்டப்பில் பண்ணியிருக்கோம். ப்ராப்பராக தரையோட தரையாக வேணும்னு சொன்னால் சுற்றி எல்லா இடத்துலையும் சிமெண்ட் போட்டு அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்விம்மிங் பூல் இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்டில் தான் நம்ம வந்து இதை கட்டணும். செங்கல் வச்சு கட்டாமல், ஏன்டா பெருசாக இருக்கும், குதிப்பாங்க, ஜம்ப் பண்ணுவாங்க, ரொம்ப நாள் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் கிராக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைடுமே கம்ப்ளீட்டாக காங்கிரீட்டில் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வீடு கட்டுற பேட்டர்னில் நம்ம இதை கட்டியிருக்கோம். பில்லர் அந்தளவுக்கு பெருசாக போட்டு நம்ம இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி தொண்டி பகுதிகளில் ஹட் அது மாதிரி ரெடி பண்ணணும், ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்காவாக பண்ணி கொடுக்கலாம். அந்த தோட்டம் எப்படி இருக்குது, அந்த கொள்ளைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா, இந்த ஹட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு மூலையிலையும் தென்னை மரம் இருக்குது. இந்த ஸ்கொயராக நம்ம இதை பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை மரம் ஃப்யூச்சரில் வளர்ந்து இதில் இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு தான் இதை கிராஸாக நான் போட்டிருப்பேன். இதை ரெடி பண்ண ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடு மட்டும் இந்த கிராஸில் போட்டிருப்பேன், கிச்சனை ஸ்ட்ரைட்டாக போட்டிருப்பேன். ரொம்பவே இந்த இடத்துல வந்து அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு அமைதியாக அந்த மாதிரி தோட்டம் இருந்துச்சுன்னு சொன்னால், அந்த மாதிரி ஒரு ஹட் ரெடி பண்ணி ஒரு குளிக்கிற இடம் ரெடி பண்ணோம்னு சொன்னால் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரெண்ட் பேசிஸில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி தொட்டி இது இங்கே வந்து கொள்ளையை வந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ரெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தரத்துக்கு ஃப்யூச்சரில் நடக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நான் தனியாக வந்து அதுக்குள்ள கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே தேக்கம்பட்டியல். இந்த ஓடு வந்து பழமையான ஓடு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் மாதிரி ஒன்று இருக்கும். அதுவுமே வந்து இந்த தேக்கு பட்டியலில் நம்ம ரெடி பண்ண உங்களுக்கு காட்டுறேன். அதை எப்படி ரெடி பண்ணதுங்கிறதுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவுமே இந்த இது இருக்கக்கூடிய இந்த மரத்துலேயே ரெடி பண்ணி நம்ம வச்சது. நம்ம கார்பெண்டர் வந்து பக்காவாக ரெடி பண்ணி தந்தார். நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பழைய காலத்து பில்டிங்கில் டெமாலிஷ் பண்ண ஒரு சில பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான ஹட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுபோக சின்ன குளிக்கிற தொட்டி ரெடி பண்ணதை நான் காட்டியிருப்பேன். இது மாதிரி தொண்டி சர்க்கிளில் உங்களுக்கு ரெடி பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், என்னுடைய மேஸ்திரி நம்பர் நான் ரெண்டுமே வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.